ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி பக்கத்தில் இருக்கிற அரச்சலூரில் ஒரு பெண் நோனி ஜூஸ் தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்க வந்து இப்போ தான் நோனி ஜூஸ் தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி அவங்களே சொல்லுவாங்க. உங்கள் பேர் என்னங்க?
ராஜேஸ்வரிங்க. நாங்கள் இங்கே அரச்சலூர் பக்கத்தில் வடுகப்பட்டிங்க.
இப்போ நோனி ஜூஸ் வந்து எப்படி தயாரிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
நான் ஏன்னா வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா ரிசல்ட் கிடச்சிது.
சரிங்க.
அதனால நான் தொடர்ந்து பண்ணலான்ட்டு நான் எடுத்து இது பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வாங்கி குடிச்சிங்க?
நான் என்ன இதுன்னு கேட்டீங்க பார்த்தா மாதவிடாய் பிரச்சனை இருந்துச்சு, அதுக்கு நல்லா ரிசல்ட் கொடுத்துச்சு.
சரிங்க சரிங்க.
அதனால் எடுத்து பண்ணலாம் அப்படின்ட்டு இது பண்ணேன்.
ஓ, நீங்கள் அதை பயன்படுத்தியும் பார்த்தீங்க, இப்போ அதை பண்ணலான்னு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஒரு லிட்டர் என்ன விலைக்கு கொடுத்துட்ருக்கீங்க?
ஒரு லிட்ரு 500 ரூபாங்க.
இப்போ இது வந்து ஒரு வருஷத்துக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்கீங்களே, அது என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது வருஷம் நீங்கள் பேக்கேஜ் மாதிரிங்க 4000 ரூபா கட்டிட்டா வருஷம் 365 நாள் மாதம் 12 வருஷம் 12 லிட்டரு அனுப்பிச்சி விட்ருவாங்க வீட்டுக்கு.
ம் ம்
கொரியர் சார்ஜ் அனுப்பிச்சி விட்ருவாங்க.
மாதம் மாதம் 1ஆம் தேதி என்ன அனுப்பிச்சி விட்ருவீங்க. இது எவ்வளோ அளவு குடிக்கணுங்க?
இது மெஷர்மெண்ட் மூடி இருக்குது.
சரிங்க சரிங்க.
15 ml குடிக்கணும் காலையிலையும் நைட்டும்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடிங்களா?
சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணியில் கலந்து குடிக்கலாம், இல்லை நம்ம வாயில் வச்சுருந்து முழுங்கிட்டு அப்புறம் தண்ணி குடிக்கலாம்.
தண்ணியில் கலந்து குடிக்கணுமா? இதில் பலவிதமான நோய்களுக்கு தீர்வுன்னு சொல்கிறாங்க, அது எல்லாமே இதில் தீர்வாகுங்களா?
தீர்வாகுதுங்க.
சரிங்க சரிங்க. அப்போ உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
88 703 36 846.
ம் ம் சரிங்க. இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவருடைய அட்ரஸ்ஸு, ஜிபே 1 லிட்டர் வேணும்னா 500 அனுப்பணும்.
ஆமாங்க.
அது ஒரு வருஷத்துக்கு வேணும்னா 4000 ரூபா அனுப்பணுங்களா?
4000 ரூபா அனுப்புனா நாங்கள் மாதம் மாதம் அனுப்பிச்சுட்ருவோங்க. கொரியர் பண்ணிடுவோம், அனுப்பிச்சுட்ருவோங்க.
12 லிட்டர் அனுப்பிச்சி விட்ருவீங்க. ஒரு லிட்டர். அப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கிறது அந்த 1 லிட்டர்.
1 லிட்டருங்க.
இதில் என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணுறீங்க இந்த நோனி ஜூஸில்?
இதில் பார்த்தீங்கன்னா 30 ml இஞ்சி சாறு 1 லிட்டருக்கு, 50 ml தேன், அவ்வளோதான்.
ம் தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை தான்.
இயற்கை விவசாயம் தான்.
சரிங்க சரிங்க. உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் இதை பார்த்து என்னென்னு அனுப்பிச்சி விடுங்க. இதனுடைய டீட்டெயில்ஸ் கேட்டாங்கனாலும் அதனோட முறைகளை சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.